இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை தேவனுடைய ஆவி. 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். தேவன் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை. வேதத்தை ஆராய்ந்த வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், வேதத்தில் 365 தடவை பயப்படாதே என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கா. நாங்கள் வருடத்தில் 365 நாட்களுமே பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு, ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். எந்த காரியமாக இருந்தாலும் நாங்கள் தேவனை தவிர வேறு யாருக்குமே பயப்பட வேண்டாம்னு சொல்லி இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மனிதருடைய வாழ்க்கையில் நாளையை குறித்தோ அல்லது எதிர்காலங்களை குறித்ததான பயமோ அதிக அளவில் ஆதிக்கம் செலுத்ததாக காணப்படுது. ஆனால் தேவன் அதை விரும்பவே இல்லை. அவர் எங்களை பயப்பட சொல்லியோ அல்லது கவலைப்பட சொல்லியோ சொல்லவே இல்லை. தேவன் எங்களுக்கு பலமுள்ள ஆவியைத்தான் கொடுத்திருக்கிறார். எந்த காரியமாக இருந்தாலும் நாங்கள் தேவனோடு கூட தேவனை நோக்கி பார்த்தவர்களாய் அவரோடு கூட எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்படணும். யோபுல சொல்லப்பட்டிருக்கு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. சில நேரங்களில் நாங்கள் ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டு இருக்கும்போது அந்த காரியம் எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற சந்தர்ப்பங்களை நாங்கள் காண்கிறோம். அதால் ஒரு சில எல்லா நேரங்களிலையுமே பயப்படாதபடிக்கு இருக்கணும். ஏசப்பா எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமுள்ள ஆவியை தான் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த ஆவியை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக காணப்படணும். எந்த காரியம் வந்தாலும் நாங்கள் ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட பேசி அந்த பயத்தை எதிர்த்து நிற்கிறவர்களாய் காணப்படணும். பயத்தை கண்டு நாங்கள் ஓடாதபடிக்கு பயத்தை எதிர்த்து நிற்கும் போது தேவன் எங்களுக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். Have a nice day.